இதை நீங்கள் நம்புவது கடினம். ஜாக்கி சான் தான் உழைத்து சம்பாதித்த சொத்தில் தன் மகனுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது என்று கராராக முடிவெடுத்து அறிவித்து விட்டார். அவருடைய மொத்த சொத்து மதிப்பு 400 மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இப்படி ஒரு முடிவை அவர் ஏன் எடுத்தார் என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். காரணம், அவரது மகன் சுயநலவாதியாகவும் தீய பழக்கங்கள் உள்ளவராகவும் பார்க்கப்படுகிறார். அவரது மகனின் மீது போதைப் பொருள் பயன்படுத்தியது உட்பட பல வழக்குகள் நிலுவையில் உள்ளன. போதை மருந்து இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கும் கடும் உழைப்பிற்கும் சிறந்த உதாரணமான ஜாக்கி சானிற்கு இது பேரதிர்ச்சியை கொடுத்தது. அதனால் ஜாக்கி தன் சொத்தில் தன் மகனுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டார். அவர் இதை சொல்லிய வரிகள் பின்வருமாறு: நான் என் மகனுக்கு மிகச்சிறந்த கல்வியை வழங்கிவிட்டேன் மற்றும் வாழ்க்கையை தொடங்குவதற்கான மிகச்சிறந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து விட்டேன். என் மகன் திறமையானவனாக இருந்தால் அவனால் சொந்தமாக பணம் சம்பாதிக்க முடியும். அவனிடம் திறமை இல்லை என்றால் நான் சம்பாதித்த பணம் முழுவதையும் அவன் தொலைத்து விடுவான். ஜாக்கி சான் தனது பெரும் செல்வம் முழுவதையும் பொது சேவை செய்யும் தொண்டு நிறுவனங்களுக்கு வழங்க முடிவு செய்துள்ளார். அதை பற்றி அவர் சொல்லிய வரிகள் பின்வருமாறு: இந்த பணம் உண்மையில் தேவைப்படுபவர்களுக்கு உதவட்டும். நான் இந்த உலகத்தை விட்டு போகும்போது அதை என்னுடன் எடுத்துச் செல்ல முடியாது. ஜாக்கி சான் ஒரு சகாப்தம். அவர் மீது உங்கள் மரியாதையை பதிவு செய்ய இந்த பதிவில் மரியாதை என்று கமெண்ட் செய்யுங்கள். I am legend of Manoj.